ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தேவதத்தா ஸ்ரீ சாயி சத்குருவாணி ஸ்ரீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு பத்தொன்பது சிறுவன் மரத்தின் உச்சியில் இருக்கும் பழத்தை கேட்டால் நீ சிரமப்பட்டு கேட்ட பழத்தை பறித்து வந்து அவனுக்குத் தருகிறாய் சிறுவன் அதை உண்டு கொண்டிருந்தால் உனக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது அந்த உறவை என்னவென்பது அதேபோல் நீயும் என் மீது நம்பிக்கை வைத்தால் நான் உனக்கு அப்படிப்பட்ட பழங்கள் எத்தனையோ தருவேன் நீ அதை உண்ணும்போது நான் மகிழ்ச்சி கொள்வேன் நம் இருவருக்கிடையேயுள்ள உறவிற்கு காரணம் அந்த நம்பிக்கையே அந்த நம்பிக்கை எந்த வடிவில் உன்னுள் இருக்கிறதோ அந்த வடிவிலே நான் உன்னுள் இருப்பேன் எந்த அளவில் உன்னுள் உள்ளதோ அதே அளவில் நான் முன் இருப்பேன் உனக்கும் எனக்கும் இடையில் உள்ள இணைப்பு பாலம் விஸ்வாசம் ஒன்றே நீ என்னை பரிபூர்ண அடைந்தால் நான் உன்னுடையவனே உனக்கு சேவை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் எளிதில் உடனடியாக கிடைக்கவிருக்கும் பலனை உதறிவிட்டு எட்டாத திராட்சை பழங்களுக்காக நீ ஆசைப்பட்டால் நான் என்ன செய்ய முடியும் நீ என் குழந்தை நான் உன்னுடைய தந்தை நான் உனக்கு நடக்க கற்றுக் கொடுக்கிறேன் என் சொற்படி நீ நட அப்போது இன்பமானாலும் துன்பமானாலும் ஒன்று போலவே இருக்கும்